அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வெள்ளக்கோவில் சக்திவேல் பேசுகிறேன். பிருகு நந்தி நாடி ஜோதிட அடிப்படை மற்றும் உயர்நிலை வகுப்பு வருகின்ற 10/5/2024 வெள்ளிக்கிழமை இரவு 8 மணி முதல் 9 மணி வரை, திங்கள் முதல் வெள்ளி வரை இந்த வகுப்பு நடக்கும். இது போல 30 நாட்கள் இந்த பயிற்சி வகுப்பு நடக்கும். இந்த பயிற்சி வகுப்பில் கலந்து கொள்ளக்கூடிய அனைவருக்கும் நிச்சயமா சர்டிஃபிகேஷன் கொடுக்கப்படும். அதே நேரத்தில் அவங்களுக்கு வீடியோ ரெக்கார்டிங் பதிவு கொடுக்கப்படும். இந்த வகுப்புல எதை பற்றிலாம் நாம் பார்க்க போகிறோம் அப்படின்னா, கல்வி எந்த மாதிரி கல்வி, வேலை எந்த மாதிரி வேலை, திருமணம், திருமணம் எப்போது, அரேஞ்ச் மேரேஜா, இந்த மாதிரி நிறைய அதில் திருமணம்னா அதில் இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும், தொழில் உள்ளூரா வெளியூரா வெளி மாநிலமா வெளிநாடா, குழந்தைகள் எத்தனை, உடன் பிறந்த சகோதரர்கள் எத்தனை, எந்த மாதிரி வீடு அமையும், எந்த மாதிரி இடத்துல குடியிருந்தால் நல்லது, எந்த மாதிரி திசையில குடியிருந்தால் நல்லது, மேல் தளத்துல இருந்தால் நல்லதா அல்லது கீழ் தளத்துல இருப்பது நல்லதா, இது போல எக்கச்சக்கமான விஷயங்களை, அதாவது ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் பிருகுநந்தி நாடியில கம்ப்ளீட் பேக்கேஜ் கிட்டத்தட்ட நம்ம சொல்லணும் அப்படின்னா, ஒரு கிரகங்களை நகர்த்தி எப்படி பலன் சொல்றது, இந்த மாதிரி இந்த கிரகங்களுடைய சுற்றுகள் என்ன பண்ணுது அப்படிங்கிற அனைத்து டாபிக்களும் இந்த பிருகுநந்தி நாடி வகுப்பு நடக்கும். ரொம்ப அற்புதமான வகுப்பு. ஸோ நாடி ஜோதிடத்தை முழுமையாக கற்றுக்கொள்ள ஆர்வம் உள்ளவர்கள் அனைவரும் வாருங்கள். முன்பதிவு அவசியம். மேலும் தொடர்புக்கு 9626047812 இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.